ஸ்ருதிகா, என்ன நடக்கிறது?
ஆ? இங்க ஃபைட் நடக்குது, fight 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 fight.
Hi viewers, இன்றைக்கி ஸ்ருதிகா bigboss வீட்டுக்குள்ளே என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸ்ருதிகா வந்து bigboss கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. அதாவது என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று பாஸ் பண்ணணும், அதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணணும், அதுவும் தமிழில் பேசி பாஸ் பண்ணணும், ப்ளீஸ் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு கூப்பிட்டு வச்சு bigboss பேச சொன்னப்போ அவங்க வந்து தமிழில் சொன்ன வேர்ட்ஸை bigboss அப்படியே அவரோட அவரோட ஸ்லாங்கில் அவ்வளோ அழகான உச்சரிப்பில் தமிழ்லையே அவரும் பேசியிருக்காங்க. அது என்ன மெசேஜ் அப்படின்னா, ஸ்ருதிகா அவங்க bigboss வீட்டை விட்டு வெளியே வர்ற வரைக்கும் அர்ஜுன் சென்னையை விட்டு வெளியே எங்கேயும் போகக்கூடாது, அப்படி மீறி போனாங்கன்னா அவரை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான அன்பான ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தா, லாஸ்ட் வீக் வந்து அவினாஷ் கூட நடந்த சண்டையில் அவர் வெளியே வா, உன்னை வச்சு பார்த்துக்கிறேன், உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. ஸோ அதனால் இவங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு சின்ன மெசேஜ் ஒன்று பாஸ் பண்ணியிருக்கலாம். அவரும் பார்த்துருப்பாரு அந்த எபிச எபிசோடை. ஸோ அவருக்கு புரிஞ்சிருக்கும் அவங்க என்ன மோட்டிவில் சொல்கிறாங்கன்னு. ஸோ இதையே அவங்க ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக அவங்க சிரிச்சுக்கிட்டே சொன்ன விதம் வந்து எல்லா ரசிகர்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந் இதனால அவங்களோட ரசிகர்கள் பட்டாளம் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகுறாங்களே தவிர ஒரு நாளும் இனிமேல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி, குறையவும் மாட்டாங்க. இதே மாதிரி அவங்க ஒவ்வொரு எபிசோட்லேயும் ரொம்ப ஃபன்னாக இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறனாலேயே அவங்களோட எல்லா எல்லா மெசேஜஸுமே சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ ஸ்ருதிகா அப்படின்னு போட்டாலே ஹிந்தி bigboss தான் வருது சோசியல் சோசியல் மீடியாவில். ஸோ அந்த அளவுக்கு அவங்க பிரபலம் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்காத ஆளுகளே இல்லை. எல்லா ஏஜ்காரவங்களும் அவங்கள ரொம்ப விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சென்னையிலேருந்து ஹிந்தி bigboss பார்க்குற மக்களும் ஜாஸ்தி ஆகிட்டாங்க. அதனால ரசிகர்கள் பட்டாளமும் ஹிந்தி பிக் பாஸ்க்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இனிமேல் பிக் பாஸில் நிறைய நடக்கும் ஸ்ருதிகானால. ஸோ அதையும் நம்ம என்னென்னு வரிசையாக பார்க்கலாம். இந்த நான் பேசுகிற உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் சப்.